لقد كان في يوسف وإخوته آيات للسائلين.
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேர்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற மிக முக்கியமான ஒரு பகுதிதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்யாத ஒரு விடயத்தை, ஒரு பாவத்தை செய்ததாக சொல்லி அவர்கள் ஒரு குற்றவாளியாக அடையாளப்படுத்தப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே, அந்த காலத்தில் அந்த எகிப்திலே வாழ்ந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு தொடர்பு பட்ட அந்த பெண்ணை தப்பாக பேச ஆரம்பித்தார்கள். வேலைக்காரனோடு மிகவும் மோசமாக தப்பாக அந்த பெண் நடந்து கொண்டாள் என்ற ஒரு செய்தி நான்கு சுவர்களுக்கு மத்தியில் நடைபெற்ற அந்த விடயம் வெளியில் கசிய ஆரம்பித்தது என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். அப்போது அந்த பெண்கள் அந்த இம்ரா அத்துல் அசீஸ், அந்த நபருடைய கண்ணியமான அந்த செல்வந்தருடைய அந்த அரசியல்வாதியுடைய அந்த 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 ஒரு நல்ல மனிதருடைய அந்த பெண்ணை பற்றி தப்பாக பேச ஆரம்பித்தார்கள், கேவலமாக பேசினார்கள். இந்த செய்தி, இந்த பெண்கள் என்னை பற்றி இப்படி பேசுகிறார்கள், என்னை பற்றி அவர்கள் இப்படியெல்லாம் கேவலமாக பேசுகிறார்கள் என்ற செய்தி அந்த பெண்ணுக்கு கிடைக்குகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த சுலைஹா என்ற பெண்ணுக்கு அந்த செய்தி கேள்விப்படுகிறது. என்னை பற்றி இவ்வாறெல்லாம் இந்த பெண்கள் புறம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்ட போது அந்த பெண் தன்னை பற்றி பேசப்பட்ட அந்த விடயத்தை அவர்கள் அல்லாஹு தாலா குர்ஆனிலே அதை சொல்கிற போது என்ன சொல்கிறான்? விமக்ரிஹின்ன, அந்த பெண்கள் பேசிய புறம் பேசியதை அல்லாஹ் சொல்கிறான் மக்ரிஹின்ன, அவர்களுடைய சூழ்ச்சி என்று அல்லாஹ் பேசுகிறான். என்ன காரணம் என்றால், புறம் என்பது ஒருவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பேசுவது, இது புறம். அவர் வெறுக்குகின்ற, அவர் விரும்பாத அவருடைய குறையை அவர் இல்லாத போது பேசுவது புறம். இஸ்லாம் இதை தடுத்திருக்கிறது, பாவங்கமான ஒரு காரியம். எப்படி மக்கர் என்பது அது மறைந்து, அது அது சூழ்ச்சி எப்படி ஒரு மறைந்து செய்யப்படுமோ அதுபோன்று இந்த புறம் என்பது புறம் என்றாலே மறைவாக பேசக்கூடிய ஒன்று. ஒருவர் இல்லாத இடத்திலே அவரை பற்றி பேசுவது, மறைந்து பேசுவது. எனவே அந்த மறைந்து பேசப்படுகின்ற அந்த புறத்துக்கு அல்லாஹ் இந்த இடத்திலே சூழ்ச்சி என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவித்திருக்கிறான். பலமா சமய அது மக்ரிஹின் அரசலத் இலைஹின். இப்போ அந்த பெண் என்ன செய்கிறாள்? நான் உண்மையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் கவருவதற்கான காரணம் என்ன? அவர் மீது நான் ஆசைப்படுவதற்கான காரணம் என்ன? நான் மாத்திரமல்ல, யார்தான் யூசுஃபை பார்த்தாலும் யூசுஃபின் மீது யூசுஃபின் அழகை கண்டு மயங்கி அவர் மீது ஆசை வரும் என்ற விடயத்தை உணர்த்த வேண்டும் என்பதற்காக என்னை பற்றி இவ்வாறெல்லாம் பெண்கள் தப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எனவே எனக்கு வருகின்ற ஆசை அந்த பெண்களுக்கும் வரலாம் என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி அந்த பெண் என்ன செய்கிறாள் என்றால், அரசலத் இலைகின்ற, அந்த யாரெல்லாம் அந்த பெண்ணை பற்றி பேசினார்களோ அப்படியான அந்த பெண்கள், அரச சபையில் இருக்கின்ற மந்திரிமார்களுடைய, செல்வந்தர்களுடைய, அங்கு வாழக்கூடியவர்களுடைய மனைவிமார்களை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கின்றான். அரசலத் இலைகின்ற, என்னுடைய வீட்டுக்கு வாருங்கள், உணவுக்காக வாருங்கள், விருந்துக்காக வாருங்கள் என்று அந்த அனைத்து யாரெல்லாம் பேசினார்களோ அந்த எல்லா பெண்களையும் அழைக்கின்றாள் அந்த பெண். அழைத்து வஅஅதத் லஹுன்ன முத்தகா, வெறுமனே ஒரு உணவல்ல, சாப்பிட்டு விட்டு போகக்கூடிய குறுகிய நேரத்துக்குள்ளால் நடைபெறக்கூடிய ஒரு வைபவம் அல்ல, மாறாக வஅதத் லஹுன்ன முத்தகா, ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு சிம்மாசனத்தை போன்று பஞ்சிலால் செய்யப்பட்ட மெத்தைகளை விரித்து, சோஃபாக்களை போட்டு, கதிரைகளை போட்டு, சிம்மாசனங்களை போட்டு நீண்ட நேரம் கலந்து பேசி ஆனந்தமாக இருந்து உணவு உட்கொள்ள வேண்டும். அப்படி அழைத்தால் தான் அந்த பெண்கள் வருவார்கள் என்று அத்ததத் லஹுன்ன முத்தக்கா, வரக்கூடிய ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு மேடைகள், ஒவ்வொரு ஸ்டேஜுகள், சிம்மாசனங்களை அந்த பெண் ஏற்பாடு செய்து, சாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கதிரைகளை எல்லாம் ஏற்பாடு செய்து, ஆத்தற்குள்ள வாஹிதத்தை மின்ஹுன்ன சிக்கீன, சாதாரண உணவு கிடையாது. அந்த பெண்களுக்கான சாய்ந்து கொண்டு அவர்கள் அழகாக உட்கார்ந்து கொண்டு ஆரோக்கியமாக நல்ல விடயங்களை பேசிக்கொண்டு பொழுதுபோக்கை கழிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சாய்வதற்கு அமர்வதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து ஆத்தற்குள்ள வாஹிதத்தை மின்ஹுன்ன சிக்கீனா, ஒவ்வொரு பெண்களுடைய கையிலும் ஒவ்வொரு கத்தியை கொடுத்து விடுகிறான். என்ன காரணம் என்றால், அரபியர்கள் அதிகமாக, குறிப்பாக எகிப்தியர்கள் மாமிசங்களை அதிகமாக சாப்பிடுவார்கள், முழு ஆடை சாப்பிடுவார்கள், முழு மாடை அறுத்து சாப்பிடுவார்கள், பழங்களை சாப்பிடுவார்கள். பழங்களை வெட்டி வைக்க மாட்டார்கள், பழங்களை முழுசாக வைத்து விடுவார்கள். அதை அவர்கள் கையிலால் எடுத்து வெட்டி சாப்பிடுகின்ற வழமை இன்றல்ல நேற்றல்ல, அந்த முன்னைய காலத்திலிருந்து அது காணப்பட்டிருக்கிறது. அதனால் தான் அந்த பெண்ணுக்கு மிக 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 விசாலமான ஒரு பெரிய ஒரு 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 உணவு வைபவத்தை ஏற்பாடு செய்து அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்க வேண்டும், கதைத்து கொண்டிருக்க வேண்டும், நினைத்ததை சாப்பிட வேண்டும் என்பதற்காக பிரம்மாண்டமான ஒரு உணவு ஏற்பாடை செய்து அவர்களுடைய கையிலே அந்த பழங்களை வெட்டி சாப்பிட வேண்டும் என்பதற்காக, மாமிசங்களை வெட்டி சாப்பிட வேண்டும் என்பதற்காக கத்தியையும் கொடுக்கின்றான். கொடுத்துவிட்டு இப்போது அந்த பெண்கள் எல்லோரும் வந்து அந்த இடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொரு விடயங்களை பேசுகிறார்கள். பெண்கள் சேருகின்ற போது பல விடயங்களை பேசுவார்கள் என்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் முன்னால் ஞாபகம் செய்தோம். நல்லதையும் பேசுவார்கள், பாவங்களையும் பேசுவார்கள், மற்றவர்களை பற்றியும் பேசுவார்கள், மற்றவர்களை பற்றி பொறாமை கொண்டு புறம் பேசுவார்கள் என்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹ் ஞாபகம் செய்தால் நாங்களும் சென்ற எங்களுடைய இந்த நிகழ்ச்சியினூடாக ஞாபகம் செய்தோம். பெண்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கதைகளிலே அவர்கள் மூழ்கி கொண்டிருக்கின்ற போது இந்த சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதல்ல நோக்கம். அவர்களுக்கு சிம்மாசனங்களை விரிக்க வேண்டும், போர்வைகளை விரிக்க வேண்டும், கதிரைகளை விரித்து அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதல்ல அந்த பெண்ணுடைய நோக்கம். அந்த பெண்ணுடைய நோக்கம் என்ன? எனக்கு ஏற்பட்ட அதே உணர்வு, ஆசை உங்களுக்கும் ஏற்படும். யூசுப் என்பவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் ஒரு அற்புதமானவர் என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் அந்த பெண்ணுடைய இலக்காக, குறிக்கோளாக இருந்தது. இப்போது சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பெண்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது, சாப்பிடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் போது, வகாலத் உஹ்ருஜ் அலைஹின்ன, அந்த வீட்டில் தான் அது வரைக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அதனால் தான் உஹ்ருஜ் அலைஹின்ன, நீங்கள் இங்கே வாருங்கள், இந்த இடத்துக்கு வாருங்கள் என்று அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த பெண் அழைக்கின்றாள். உஹ்ருஜ் அலைஹின்ன. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு வருகிறார்கள். அங்கு வந்தபோது ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு வகத்தஅன ஐதியஹுன்ன வகுல்ன ஹாஷ லில்லாஹி மா ஹாதா பஷரா இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். அந்த பெண்கள் சொல்கிறார்கள், இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்கள் உண்ணுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்ற போது, உண்ண ஆரம்பித்துக் கொண்டிருக்கும் போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்கு வருகிறார்கள். வருகின்ற போது அல்லாஹ்வை சொல்கிறான், ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு, யூசுஃபுடைய அழகை கண்ட அந்த பெண்கள் திகைத்து போனார்கள், ஆச்சரியமடைந்தார்கள். அக்பர்னஹு, ஆச்சரியமாக யூசுஃபை பார்த்தார்கள். அந்த அளவுக்கு அழகு கொடுக்கப்பட்டவர்களாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். வகத்தஅன ஐதியஹுன்ன, கையிலே இருக்கின்ற பழங்களை வெட்ட வேண்டிய அந்த பெண்கள், கையிலே இருக்கின்ற மாமிசங்களை வெட்ட வேண்டிய அந்த பெண்கள், உணவுகளை வெட்டி சாப்பிட வேண்டிய அந்த பெண்கள் தங்களுடைய கரங்களை வெட்டி கொண்டார்கள். மெய் மறந்து போனார்கள். தாம் யார் என்பதை மறந்து விட்டார்கள். போதை பிடித்தவர்களை போன்று மாறிவிட்டார்கள். தங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த கத்தியுடைய கட்டுப்பாட்டை அவர்கள் மீறிவிட்டார்கள். கையிலே கத்தி இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள். பழங்களை வெட்ட வேண்டியவர்கள் தங்களுடைய கரங்களை வெட்டி கொண்டார்கள். அந்த அளவு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோட அழகு சௌந்தரியம் உள்ளவர்களாக இருந்தார்கள். சொன்னார்கள், வகுல்ன ஹாஷ லில்லாஹ். அந்த சமூகம், அந்த மக்கள் உண்மையிலே அல்லாஹ்வை ஏற்றவர்களாக இருக்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு கடவுளை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள், முஸ்லீம்களாக இருக்கவில்லை. என்றாலும் என்ன சொன்னார்? ஹாஷ லில்லாஹ், இந்த யூசுஃபை படைத்த இறைவன் பரிசுத்தமானவன். யூசுஃபை படைத்து யூசுப் இந்த அளவுக்கு அழகானவர் என்றால் யூசுஃபை படைத்த இறைவன் குறையற்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ்வை அவர்கள் பரிசுத்தப்படுத்தினார்கள். சொன்னார்கள், மஹாதா பஷரா, இவர் மனிதர் கிடையாது, இவர் மனிதரே கிடையாது. மனிதராக இருந்தால் இந்த அளவு அழகு சௌந்தரியம் உள்ளவராக இருக்க மாட்டார், குறையற்றவராக இருக்க மாட்டார். இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் ஒரு வானவர், இவர் ஒரு வானவர் என்று அந்த முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய வானவர்களை முஸ்லிம் அல்லாத காஃபிரான பெண்கள் அங்கு மலக்குமார்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அந்த பெண்கள் ஒப்பாக்கி பேசினார்கள். உலமாக்கள் எழுதுகிறார்கள், உண்மையிலே அல்லாவை பற்றி மலக்குமார்களை பற்றி அந்த பெண்களுக்கு அவர்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், அல்லாவையும் மலக்குமார்களையும் அந்த பெண்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் கூட நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாவை பற்றி மலக்குமார்களை பற்றி ஏதேனும் ஒரு செய்தி கிடைத்திருக்கும். ஏன் அல்லாஹு தஆலா வைன் மின் உம்மத்தின் இல்லா ஹலா ஃபீஹா நதீர், உலகத்துக்கு அனுப்பப்பட்ட எல்லா சமூகத்தினர்களுக்கும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். நபிமார்களின் மூலமாக அல்லாஹ் யார் என்பதையும், அல்லாஹ் யார் என்பது, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதையும், அதே போன்று மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நபிமார்களின் மூலமாக அந்த பெண்களுக்கு அல்லாஹு தஆலா அந்த அந்த காலத்திலே வாழ்ந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பான். அதனால் அந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வானவர்களுக்கு ஒப்பாக்கினார்கள், மலக்குமார்களுக்கு ஒப்பாக்கி பேசினார்கள். சொன்னார்கள், மஹாதா பஷரா இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் ஒரு வானவர் என்று அவர்கள் அந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மனிதரே கிடையாது, மனித படைப்பே கிடையாது, நீங்கள் ஒரு வானவரை போன்றவர்கள் என்று, வானவர்கள் எப்படி அழகானவர்களாக குறையற்றவர்களாக இருக்கிறார்களோ அது போன்று அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான் என்ற விடயத்தை அந்த பெண்கள் சொன்னார்கள். இப்போது அந்த பெண்ணுக்கு, எந்த பெண் அந்த அந்த உணவை ஏற்பாடு செய்திருந்தாலோ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சம்பவத்தோடு நேரடியாக சம்மந்தப்பட்டாலோ அந்த பெண் சொன்னால், காலத் ஃபதாலி குன்னல்லதிலும் துன்னனிஃபி, நீங்கள் எந்த யூசுஃபை என்னோடு சம்பந்தப்படுத்தி என்னை கேவலப்படுத்தி இந்த யூசுஃபோடு வேலைக்காரனோடு தான் இந்த பெண் இப்படி தவறான தொடர்பை வைத்து தப்பு செய்வதற்கு முயற்சித்தார் என்று நீங்கள் பேசினீர்களே, அந்த யூசுப் தான் இவர் என்று அந்த பெண்களை பார்த்து விளங்கப்படுத்துகிறாள். கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் பாருங்கள், தன்னை பற்றி தப்பாக பேசப்படுகின்ற போது தான் நியாயமானவள். வலக்கது ராவத்துஹன் நஃப்ஸி ஃபஸ்தாச, இப்போது அந்த பெண் தன்னுடைய வாயினால் சொல்கிறாள், நான் தான் யூசுஃபை அழைத்தேன், என்னோடு தப்பில் ஈடுபட வேண்டும், விபச்சாரத்தில் ஈடுபட வேண்டும் என்பதற்காக நான் அழைத்தேன். ஃபஸ்தஅசம், அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார், என்னோடு அவர் என்னுடைய ஆசைக்கு இணங்கவில்லை, என்னோடு அவர் நெருங்கவில்லை, அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார் என்று தான் தான் குற்றவாளி என்பதை அந்த சபைக்கு முன்னால் அந்த பெண் ஏற்றுக்கொள்கிறாள், வெட்கமில்லாமல் சொல்கிறாள். காரணம் என்ன? அந்த பெண்கள் கூட, அங்கிருந்த பெண்கள் கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகை கண்டு மயங்கி விட்டார்கள், தங்களை கட்டுப்படுத்த முடியாதவர்களாக மாறிவிட்டார்கள். இப்போது இந்த பெண் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, எனவே எனக்கு ஏற்பட்ட இந்த உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, உங்களால் கூட கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீங்கள் மாறிவிட்டீர்கள், அதுபோன்றுதான் நானும் என்னை கட்டுப்படுத்த முடியாத ஒரு பெண்ணாக மாறித்தான் யூசுஃபோடு இவ்வாறு நான் செய்ய போனேன் என்று, இவ்வாறு நான் ஈடுபட போனேன், இவ்வாறு தப்பை நான் செய்வதற்கு நான் இணங்கினேன், நான் தான் தப்பின் பக்கம் சென்றேன் என்று அந்த பெண் தன்னை நியாயப்படுத்தினாள். எனவே ஒரு பெண் தன்னை நியாயப்படுத்துவதற்கு எதையும் செய்வதற்கு அந்த பெண் தயாராக இருப்பாள் என்பதையும், தன்னுடைய ஆசாபாசங்களை செய்வதற்கு வெட்கத்தையும் துறந்து அவர்கள் செய்வார்கள் என்ற பாடத்தையும் அல்லாஹ் இந்த சம்பவத்தினூடாக எங்களுக்கு உணர்த்துகிறான். அதே நேரத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குற்றமற்றவர் என்பதை அல்லாஹ் அந்த பெண்களுக்கு முன்னால் அந்த பெண்ணுடைய வாயினால் அல்லாஹ் சொல்ல வைத்தான். ஃபஸ்தஅசம், அவர் தன்னை பாதுகாத்துக் கொண்டார் என்று, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னை காத்து கொண்டார் என்றும், நான் தான் அந்த யூசுஃபின் மீது ஆசை கொண்டேன் என்றும் அந்த பெண்ணுடைய வாயினால் அல்லாஹ் சொல்ல வைத்தான். எனவே அந்த அந்த உணவுடைய ஏற்பாட்டுடைய நோக்கமே என்னவென்றால், எனக்கு ஏற்படுகின்ற உணர்வு உங்களுக்கும் ஏற்படும். யூசுப் என்பவர் சாதாரண படைப்பு கிடையாது, அவர் ஒரு அற்புதமான அழகு கொடுக்கப்பட்ட, அழகு சௌந்தரியம் வழங்கப்பட்ட ஒரு வாலிபன் என்பதை நிரூபிப்பதற்காகவும், நீங்கள் என்னை பற்றி தவறாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் அந்த இடத்தில் இருந்தால், என்னிடத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கும் யூசுஃபின் மீது ஆசை வரும், உணர்வுகள் வரும் என்பதை அந்த பெண் உணர்த்துவதற்காகத்தான் அந்த உணவை ஏற்பாடு செய்தாள் என்ற விஷயம் அல் குர்ஆனிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறேன். வல்லநாயன் அல்லாஹு தஆலா இவ்வாறான சம்பவங்களினூடாக படிப்பினைகளை பெற்று எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வந்து பக்குவத்தை உண்டு பண்ணி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.